எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் கடகராசி அன்பர்களே, உங்களை பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் மற்றும் எட்டாம் இடத்துல நான்கு கிரக கூட்டணி என்பது it is a very very powerful Chaturgraha Yogam. நான்கு கிரகங்கள் ஒன்றாக இணைந்து தருவது என்பது ஒரு ஆற்றலை தருவது என்பது மிக மிக சிறப்பாக இங்கே அமைகிறது. இந்த இரண்டு நிலைகளுமே ஏழு மற்றும் எட்டு இரண்டுமே சனி பகவானுடைய நிலைகள். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் நிலையில அமர்ந்திருக்கிறார். ஒரே ஒரு விஷயம் கவனமாக இருக்க வேண்டியது என்ன, எட்டாம் நிலையில ராகு. இது எதிர்பாராத மிகப்பெரிய அற்புத உயரங்களையும் தந்துவிடும். அதே சமயத்துல சட்டத்திற்கு புறம்பாக அல்லது சூதுவாதுகளோடு செயல்படும் போது, சட்டத்திற்கு எதிரான நிலைகளிலே இருக்கும் போது கீழும் இழுத்துவிடும். இங்கு மட்டும் கவனம் தேவை. மற்றபடி இந்த நிலை சதுர்கிரக ரகசியம் என்பது மிகப்பெரிய அற்புதம். ஏனென்றால் இந்த ஏழு மற்றும் எட்டாம் இடத்திற்கு வீடு கொடுத்திருக்கக்கூடிய சனி பகவான் அவர் ஒரு அற்புதமான நிலையில இருக்கிறார். சனி பகவானுடைய நிலையை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தரும், தந்தை வழியில அனுகூலங்களை தரக்கூடிய ஒரு அற்புதத்தில இருக்கிறது. ரூச்சக யோகம், செவ்வாய் தரக்கூடிய அற்புத ரூச்சக யோகத்தோடு துவங்கக்கூடிய மாதமாக அமைகிறது. ஆகையினால் நிலம் சார்ந்த விஷயங்களில வெற்றி பெறுவதற்கான அமைப்பு. இந்த கிரக நிலைகளை முழுவதுமாக பார்க்கும்போது, பகுப்பு ஆய்வு செய்யும் போது, அனலிட்டிக்கலாக பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் எட்டாம் நிலைகளிலே இருக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து பல நிலைகளிலே வெற்றி பெற்று விடலாம். இந்த நான்கு கிரகங்கள் சூரியன், புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இணைவது, அது மட்டுமல்லாமல் இதுல சந்திரனும் இணையக்கூடிய நாளும் அமையும். இப்படி கிரகங்கள் இருக்கக்கூடிய சமயத்துல மேலும் ஒரு முக்கியம் மறை பொருளாக யாரும் சொல்லாத விஷயம் என்ன, யுக மாற்றத்தையே ஏற்படுத்தக்கூடிய யம கிரகமும் அங்கு இருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆகையினால் பேச்சில மட்டும் கவனமாக இருந்து விடுகிறீர்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றி. ஏனென்றால் இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறார். இந்த இரண்டாம் இடத்து கேது இப்போது தனம், கைப்பணம் இவற்றிலெல்லாம் உங்களுக்கு ஒரு நிச்சயமான ஒரு ஞானத்தை தந்திருப்பார். எப்படி பேச்சால் நாம் கெட்டோம் என்ற விஷயம் பேச்சால் கெட்டிருந்தால் தெரிந்திருக்கும். கடந்த ஆறு ஏழு ஆண்டுகளாக கடகராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழரை சனி போன்ற ஒரு பலனை குறுகிய நாட்களிலேயே தந்திருக்கக்கூடிய அமைப்பு. அதிலிருந்து வெளிவருவதற்கான அமைப்பில பிப்ரவரி மாதம் துவங்கும் போதே சந்திரன் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு என்பது ஒரு புஷ்கல யோகம் என்று சொல்வார்கள். அது சொத்து மன்னனுக்கு நிகராக மன்னன் சுப காலங்களிலே மன்னன் எப்படி சந்தோஷமாக இருந்து மக்களையும் சந்தோஷமாக வைப்பான், அப்படி ஒரு விஷயத்தை தரும். இவையெல்லாம் பெறுவதற்கு குரு பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்திலே வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் ஒரு முனிவரை போல் எதை அறிந்தாலும் அறிந்த விஷயத்தை எவ்வளவு அனுபவிக்க வேண்டுமோ, எவ்வளவு சொல்ல வேண்டுமோ அவ்வளவே சொல்லி வாழ்க்கையை நடத்தினீர்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் தரக்கூடிய மாதமாக இது அமைகிறது. அது மட்டுமல்ல, குரு பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்து அதிபதி பன்னிரெண்டில், இது ஒரு விபரீத ராஜயோகத்தை தரும். அதே போல் பன்னிரெண்டாம் இடத்த அதிபதி உங்களுக்கு அந்த இணைவு என்பது மாதத்தினுடைய பிற்பகுதியிலே பார்க்கும்போது ஒன்றோடு ஒன்று தொடர்பு இருக்கும். புதன் மற்றும் குரு இந்த மாற்றம் பன்னிரெண்டாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்தில் இருப்பது, ஆறாம் இடத்த அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல வக்கரம் பெற்றிருப்பது, இவையெல்லாம் பல நாட்களாக நீங்கள் ஒரு முயற்சி செய்து கிடைக்காத விஷயம் கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். அது மட்டுமல்லாமல் திடீரென்று ஒரு அற்புத வெற்றியை உங்களுக்கு தந்துவிடக்கூடிய அமைப்பு. ஆறு எட்டு தொடர்பு, ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு என்பது ஒரு எதிர்பாராத திடீர் தனலாபத்தை எல்லாம் தரும். ஆகையினாலே விபரீத ராஜயோகத்தினுடைய அற்புதம் என்பது இருக்கும். நீங்கள் சட்டத்தின்படி உண்மையாக இருக்கும்போது மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருவதற்கு சனி பகவான் இந்த வசியோகத்தின் மூலமாக சனி பகவான் அற்புதத்தை தந்துவிடக்கூடிய அமைப்பில மாத கடைசி அமைகிறது. அனவயோகம் இருக்கிறது. இப்படி சொல்ல போனால் லக்ஷ்மி கடாட்சம், ஆதியோகம் இவையெல்லாம் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்த அதிபதி மற்றும் பதினோராம் இடத்த அதிபதி ஒன்றாகவே இணைந்து கிட்டத்தட்ட பயணிக்கக்கூடிய முழு மாதம் என்பது மாதம் முழுக்க ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புதத்தோடே இருக்கிறது. சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் சேர்க்கை என்பது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். ஆகினால் இது சாதாரணமாக அல்லாமல் நிதி விஷயங்களிலும் சரி, மாணவர்களாக இருந்தால் கல்வி விஷயத்திலும், இல்லத்து பெண்களாக இருந்தால் குடும்பத்திலும் உங்களுடைய மதிப்பை உயர்த்தும் வெற்றிக்கான வழிகள் பலவற்றை தரும். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரை சில நிலைகளில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் பொதுவிலே ஒரு வெற்றியை தரக்கூடிய மாதமாக இருக்கும். உடல் நலத்தை பொறுத்தவரை இந்த மாதம் உங்களுடைய உடல் நலத்தில சிறிது குறிப்பாக சில விஷயங்களிலே கவனம் நிச்சயமாக தேவை. மாதம் முழுக்க கேது இரண்டாவது வீட்டில, ராகு எட்டில, பன்னிரெண்டாம் வீட்டில வக்கர குரு. இதனால் உங்களுடைய தாய் தந்தையருடைய உடல்நிலைகளில் சிறிதளவு பிரச்சனைகள் தென்படலாம். சிறிய பிரச்சனைகளுக்கு உடனடியாக கவனம் செலுத்தி மருத்துவம் பார்க்கும்போது அந்த பிரச்சனையை பெரிதாக்கி கொள்ளாமல் நீங்கள் தடுத்து கொள்ள முடியும். அவர்களை நிச்சயமாக சற்று கூடுதல் கவனத்தோடு பார்த்து கொள்ள வேண்டும். பிப்ரவரி இருபத்தி மூன்றுக்கு பின்பாக செவ்வாய் ராகுவோடு இணைந்து ஒரு அங்காரக தோஷத்திற்குள் வந்து விடுகிறார். இந்த சமயங்களில் சிறிது கால் சார்ந்த பிரச்சனை, வயிறு செரிமான கோளாறு போன்ற விஷயங்களிலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும்.
நான்கு கிரகங்கள் மாத தொடக்கத்திலே இந்த சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ஏழாவது வீட்டிலே இருப்பது, பிற்பாதியிலே நான்கு கிரகங்கள் எட்டாவது வீட்டிற்கு ராகுவோடு சென்று இணைவது, பன்னிரெண்டாம் வீட்டிலே வக்ர குரு, இவையெல்லாம் பார்க்கும்போது சற்று நற்பலன்களை பெற, அதாவது நேர்த்தியான முறை, நேர்மையான முறை, நேர்கொண்ட பார்வை, பாசிட்டிவ் திங்கிங், நேர்மறை சிந்தனை, இவை நிச்சயம் தேவை என்பதை வலியுறுத்தக்கூடிய கிரகநிலைகளாக அமைகிறது. ஆகையினால அதிலே மாறாமல் இருக்க வேண்டும். கடகராசி என்பவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரை இது ஒரு நல்ல மாதமாகவே தான் அமைகிறது. கடந்த மாதத்தினுடைய பலன்கள் சூழ்நிலையை பார்க்கும்போது இந்த மாதம் அதைவிட சற்று கூடுதல் அனுகூலங்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மாதத்தினுடைய முதல் பாதியானது இரண்டாம் பாதியை விட மிக அற்புதமான இந்த நான்கு கிரக கூட்டணி உங்களுக்கு அருளை தரக்கூடியதாக இருக்கிறது. ஆகையினால் மாதத்தினுடைய துவக்கத்திலேயே ஏதேனும் முக்கிய பணிகள் இருந்தால் அதை முடிக்க முயற்சி எடுக்கும் போது அதுல வெற்றி என்பது இருக்கும். வேத ஜோதிடம் இந்த பிரபஞ்சத்திலே கிரகங்கள் தரக்கூடிய அந்த ஈர்ப்பு மற்றும் வசீகரிக்கக்கூடிய தன்மையின் அடிப்படையிலே சொல்ல வேண்டும் என்றால் மறைமுக வருமானங்களுக்கான வாய்ப்பை தரக்கூடிய மாதமாக இருக்கிறது. நீண்ட காலமாக நிலைத்து பலன் தரக்கூடிய செல்வங்களை பெறுவதற்கான முயற்சியில வெற்றி. பூர்வீக சொத்து விஷயங்களிலே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். அதே போல் ரகசியங்களை அறிந்து, அதாவது நுண் விஷயங்கள், ஒரு அணுவை பிளந்து அதற்குள் இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிந்து உலகத்திற்கு சொல்லி ஒரு நோபல் பரிசு பெற்று விடுவார். அது போன்று ஒரு ஆழ்ந்த அறிவு, டீப் திங்கிங். அதே போல் ஆன்மீகத்திலும் கூட அமானுஷ்ய விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை தரக்கூடிய அமைப்பு. இவையெல்லாம் your focus must be on God. இறைவன் மீது நாட்டம் வைத்து சிந்தனை சிதறல் இல்லாமல் நீங்கள் செயல்படும் போது வெற்றி என்பது இருக்கும். வாழ்க்கையிலே இந்த காலத்திலே உடல்நலம் சார்ந்த விஷயங்களிலே சற்று ஒரு தீர்வு காணும், அதாவது ஏதேனும் ஒரு பிரச்சனை இருக்கிறதுனா உடல்நல பிரச்சனைகள், அதை தீர்வு காணும் போது அது நீடித்து நிலைத்து உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியதாய் அமையும். திருமண வாழ்க்கை என்றால் வாழ்க்கை துணையினுடைய மனதில பல சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஒன்று மறைந்தால் மற்றொன்று சிந்தனை வந்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இருந்தாலும் கோபதாபங்களுக்கு இடம் கொடுக்காமல் வீண் விவாதங்கள் செய்யாமல் பிப்ரவரி மாதம் கடந்து வந்தீர்கள் என்றால், அந்த பொறுமையோடு கடந்து வந்தீர்கள் என்றால் ஆறுதல் இருக்கும், பிரச்சனை இருக்காது. அதிர்ஷ்டம் பன்னிரெண்டில் வக்ர குரு ஆகையால் தேவையற்ற செலவு, தேவையற்ற அதாவது எல்லளவும் தேவையில்லாத விஷயங்களில திட்டம் போட்டு ஏதேனும் செயல்படுத்தி விடலாம் என்று நினைப்பது, சில திட்டங்கள் தடைப்பட்ட திட்டங்களை, அதாவது தேவையில்லாத திட்டங்கள் தடைபட்டு இருக்கும், அதை மீண்டும் துவக்கி ஏதேனும் ஒன்று செய்து விடலாமா என்று நினைப்பது. இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய திட்டங்களை வருங்காலத்திற்கு தள்ளி வைப்பது, இவையெல்லாம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். அதிக அதிர்ஷ்டத்தை நம்பாமல் இருப்பது. ஆனால் எட்டாம் இடத்து விஷயங்களில் திடீர் அதிர்ஷ்டம் என்பது வரும், அது தானாக வரும். நீங்கள் போய் எத்தனை கல் எறிந்தாலும் மாங்காய் விழாது, மாங்காய் கொத்து கொத்தாய் தொங்கிக் கொண்டு இருக்கும். ஆனால் சும்மா இருக்கும்போதே மாங்காய் விழக்கூடிய அமைப்பு. பணநலம் மற்றும் மனநலம் இரண்டையும் உங்களுக்கு அற்புதமாய் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் பேராசையிலிருந்து வெளிவர வேண்டும். வியாபாரத்திலே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். வேலை செய்பவர்களுக்கு முதல் பாதியிலே பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வழி. இரண்டாம் பாதியிலே விடாமுயற்சியோடு இருக்கும்போது வெற்றி என்பது கிடைக்கும் வாய்ப்பு இருக்கும். கல்வி உச்ச செவ்வாய் உழைப்புக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பு. உச்சம் மற்றும் கேந்திர செவ்வாயினுடைய பெயர்ச்சி நினைத்த நல்லவற்றையெல்லாம் கல்வியிலே பற்றி கொள்ளக்கூடிய அமைப்பை நிச்சயம் தருகிறது. மாணவர்களுக்கு சற்று உழைக்க வேண்டியது, சற்று கூடுதல் உழைப்பு என்பது இருக்க வேண்டியது இந்த மாதத்திலே அவசியம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரியிலே கடகராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் என்றால் பதினேழு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்பது ஆறு ஏஎம் முதல் பத்தொன்பது பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூன்று பி எம் வரை. மற்றும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் பிப்ரவரி ஏழு, எட்டு, ஒன்பது, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு. நீங்கள் தினமும் இறைவனை வேண்டுவது, அதிகாலை எழுந்தவுடன் விநாயகரை வேண்டுவது மற்றும் உக்ர பெண் தெய்வ சன்னிதானங்கள், காளி கோயில்கள் மற்றும் உக்ர பெண் தெய்வ வராகி அம்மன் போன்ற வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை தரும். சூரியன் எழுவதற்கு முன்பாக எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்வது, சூரியனுக்கு அர்க்கியம் செய்வதெல்லாம் வெற்றிக்கான வழியை உங்களுக்கு மேலும் பலப்படுத்தும். அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். இந்த பதிவு கடக ராசி கடக லக்னம் இருந்தாலும் சரி, இல்லை என்றால் ராசி கடகம் லக்னம் எதுவாக இருந்தாலும் பொதுவிலே பொருந்தி வரும்படியாக இந்த பதிவை உங்களுக்காய் நான் தந்திருக்கின்றேன். அன்பு நேயர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.